நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், ஸ்டடி மெட்டீரியல் ஒன் பை ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில ஒரு வரி வினாவிடை தேர்வானது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். மார்ச் ஒன்றாம் தேதியில இருந்து இந்த ஒரு வரி வினாவிடையானது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். கிட்டத்தட்ட பனிரெண்டு தொகுதிகளை உள்ளடக்கிய ஐம்பதாயிரம் ஒரு வரி வினா விடைகளானது உங்களுக்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஐம்பதாயிரம் ஒரு வரி வினா விடைகளை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமாக இந்த தேர்வானது நம்ம என்ன செய்யறோம், வழங்குறோம். அது மட்டும் இல்லாம ஒன் இயர் கோர்ஸ் நம்ம ஸ்டடி மெட்டீரியல் நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், பிராக்டிஸ் கிளாஸ் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியலும் நூத்தி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். சோ இத உள்ளடக்கிய ஒன் இயர் கோர்ஸ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இலவசமாக இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது கொடுக்கிறோம். நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு யூடியூப்ல பயிற்சியாக வீடியோ கிளாஸஸ் ஆகும் இதை நம்ம என்ன செய்யறோம், அப்லோட் பண்றோம். ஆகவே இந்த தேர்விற்கான வழிமுறை இதுதான். மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த ஐம்பதாயிரம் ஒருவரி வினாக்களை அடிப்படையாக கொண்டு ஒன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஏன்னா இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடியவர்களா இருக்கட்டும், ஸோ அந்த புக்கை அப்படியே நீங்க குறிப்பிட்ட பகுதி படிச்சு படிச்சு நீங்க தேர்வு எழுதுற பட்சத்துல வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து இந்த ஒன்லைனானது உங்களுக்கு நம்ம நிச்சயம் தேர்வு கொடுக்குறோம். ஸோ அதன் அடிப்படையில மார்ச் மந்த் மார்ச்ல ஆரம்பிக்கக்கூடிய இந்த தேர்வு மார்ச் மாதத்திற்கான அட்டவணை என்ன, சோ அதுதான் இங்க நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், மார்ச் மாதத்துல சரிங்களா ஒன்றாம் தேதி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த தேர்வானது கொடுக்குறோம். சோ மார்ச் மாசத்துல மொத்தம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பதினாறு தேர்வுகள், பதினாறு டெஸ்ட் கொடுக்குறோம் சரிங்களா. சோ அதுல முதல் தேதி நம்ம இரண்டு புத்தகங்களை வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு கொடுக்குறோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழும் உலக செம்மொழிகளும் நியூவா கொடுத்திருக்கக்கூடிய டாபிக்.
அதே மாதிரி அகழாய்வுகள் மற்றும் பண்பாட்டு பரவல்கள். சோ இது இந்த ரெண்டு புத்தகமும் மார்ச் மாதத்துல நம்ம முடிக்கிறோம். அப்போ ஒவ்வொரு நாளுமே எழுபத்தி ஐந்து வினாக்கள் இந்த பகுதியில இருந்து உங்களுக்கு கேட்கிறோம். சோ மார்ச் ஒன்றாம் தேதி தமிழும் உலக செம்மொழிகளும் அந்த புத்தகத்துல முதல் முப்பத்தி ஐந்து பக்கங்கள், அடுத்த நாள் முப்பத்தி ஆறு டு எழுபது பக்கங்கள், அடுத்த நாள் எழுபத்தி ஒன்னு டு நூத்தி அஞ்சு, சோ அடுத்த நாள் நூத்தி ஆறு டு நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பத்தி ஒன்னு டு நூற்றி எழுபத்தி ஐந்து. சோ அதை ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல, சரிங்களா, மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர் உங்களுடைய பேஜஸை கிளிக் பண்ணி டெஸ்ட் பேஜ் குரூப்பை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ்னு ஃபோல்டர் வரும். அந்த ஸ்டடி மெட்டீரியல்ல இந்த தமிழும் உலக செம்மொழிகளும் மெட்டீரியல் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி அகழாய்வுகள் மற்றும் பண்பாட்டு பரவல் மெட்டீரியல் இருக்கு. ஸோ அந்த மெட்டீரியலை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அது போக கொரியர் மூலம் வேணாலும் நீங்க குழுவை தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம், கொரியர் மூலம் இந்த மெட்டீரியலை பெற்றுக்கொள்ளலாம். அது போக கடைசியில பாருங்க, இயல் ஒன்று பயிற்சி வகுப்பு தேர்வுன்னு சொல்லியிருக்கோம். அப்ப நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இந்த புத்தகம் போக நம்முடைய யூடியூப் சேனல்ல யூனிட் ஒண்ணுக்கான பயிற்சி வகுப்புகள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வரிசையாக கொடுத்திருக்கோம். சோ அந்த பயிற்சி வகுப்புல இருந்து ஒரு மூன்று தேர்வுகள் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். சோ அப்ப அந்த பயிற்சி வகுப்பை எப்படி நம்ம பாக்குறது, அதற்கான லிங்க்கும் இந்த வீடியோ இது கொடுத்திருக்கிறேன் பாருங்க, இந்த இடத்துல இந்த கொடுத்திருக்கோம். சோ இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா யூனிட் ஒன்றுக்கான பயிற்சி வகுப்புகள் வரும். ஸோ அந்த பயிற்சி வகுப்புகளை படிச்சுட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு தகவல்களை நம்ம கொடுத்திருக்கிறோம். ஸோ இதுல வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண்ணான தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு ஏழாயிரத்தி அஞ்சு ஸோ இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய தேவைகளையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ இது மார்ச் மாதத்திற்கான ஷெட்யூல். இந்த ஷெட்யூலோட பிடிஎஃப் லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அதே மாதிரி நம்மளுடைய குரூப்லையும் நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதற்கு தகுந்தாற் போல உங்களை தயார் பண்ணிட்டு தேர்வுக்கு தயாராகுங்க. நம்மளுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அரசு பணி பெற வேண்டும். அதற்கான வழிமுறைகளை ஃபுல்லாமே நம்ம இங்க உருவாக்கி கொடுக்குறோம். நம்ம கொடுக்கக்கூடியதை அப்படியே நீங்க போடணும். நீங்க புதுசா எதையுமே செய்ய வேண்டாம். நான் கொடுக்கக்கூடிய தகவல்கள் பயிற்சிகளை முழுமையாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான அரசு பணி உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆசிரியர்களாக மாறிட சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.